ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 22/1/2024 தை மாதம் 8ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் மிருகசீரிட நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மாலை 4:10 வரை துலா ராசி நேயர்கள், அதன் பிறகு விருச்சிக ராசி நேயர்கள். அதில் குறிப்பாக விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம் பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா நண்பர்களே? இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் கவனித்து இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் இதுலேயும். சரிங்களா? நிதானமாக செயல்பட்டால் போதும். கவனம்னா பெருசாக பயப்பட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைகின்றது. அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் மிக மிக சிறப்பான நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுக்கிரனும் செவ்வாயும் தொடர்புகள், அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமையாக வருதுங்க சந்திரன், அதே போல் மிருக சீரிட நட்சத்திரம்ங்க, சந்திரனும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளுகின்ற நாளாக இந்த நாள் வருகின்றதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி இல்லையா ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது வீடு கட்டுறதுக்கான ஒரு சைட்டை போய் பார்க்குறது, இந்த மாதிரியான வாகனம் சொத்து இது சார்ந்த வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறது, அதை ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதற்கு மிக மிக சிறப்பான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க நண்பர்களே. நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் எல்லாவற்றிலும் நிதானத்தன்மையோடு இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெரிய பெரிய மனிதர்கள், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுடைய சூப்பர்வைசர், மேனேஜர் அந்த மாதிரியான ஆட்களோட பெரிய மனிதர்களோட கொஞ்சம் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக்கிடுவீங்க. அதை கொஞ்சம் கூடுமான வரையிலும் குறைச்சிக்கிறது நல்லது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு தொழில் சார்ந்தோ அல்லது உத்தியோகத்திலேயோ ப்ரெஷர் ஏற்படும் வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடணும். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள். உத்தியோக மாற்றங்களை எதிர்பார்த்து இருந்தவர்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக பரவாயில்லை என்கின்ற நகர்வு கிடைக்கின்ற நாள். எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்த குறிப்பாக போல்டாக இறங்கி வேலை செய்கிறது இன்றைய தினம் உங்ககிட்ட இருக்கும். அதனால் வெற்றிகளை அள்ளி விடுவீர்கள், கவலை வேண்டாம். சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே இல்லைங்க. தேவையில்லாத கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்ற நாள். அவசரப்பட்டு அவசரப்பட்டு வேக வேகமான செயல்பாடுகளை கொடுத்து அந்த வேகத்தால் பிறரோடு சில பிரச்சனைகளை இழுத்து விடுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்கிறது நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இன்னைக்கு எதை பண்ணாலும் கொஞ்சம் பிரச்சனைகளுக்குள் சிக்குவதற்கான வாய்ப்பு அதிகம், பார்த்திருந்துக்கிடணும்.
ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவி அந்யோன்யம் நல்லபடியாக பெருகுகின்ற நாள். பூர்வீகத்தை விட்டு கணவர் வெளியூரில் இருப்பார், இந்த அம்மா இங்கே இருப்பாங்க. இப்போ நீண்ட நாளாக போயிட்டு இருந்த சண்டைக்கு இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் திடீர் பணவரவு எதிர்பாராமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த தினம் அமைகின்றது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு ரெண்டு விஷயம், உடல்நிலையில் கவனிச்சிருந்துக்கிடணும், ஹெல்த் தொந்தரவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ரெண்டாவது விஷயம், கணவன் மனைவி இடையில தேவையில்லாத ஈகோ பிரச்சனையை யாராவது அப்படி தூண்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் சில கருத்து முரண்பாடுகளால் நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிற நாள். இது ரெண்டுத்துலேயும் கவனிச்சிருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கணவன் மனைவி கிட்ட பிரச்சனைகள் இருக்கும், கம்ப்ளீட்டாக தீராது, ஆனால் அது குறைகின்ற நாளாகவும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பிரச்சனை போயிட்டு ஒரு 2-3 நாளாக பேசவில்லை, திடீர்னு ஒரு மோந்திரத்தை வாங்கிட்டு வந்து நம்ம கிஃப்ட் பண்ணால் எப்படி இருப்பான், அந்த மாதிரி அந்த பிரச்சனையின் வீரியம் இன்றைய தினம் குறைகின்ற நாளாக இந்த தினம் அமைகின்றது. பேசாத மனைவி கூட கொஞ்சம் அப்படி பார்த்து லைட்டாக இப்போ தான் ஸ்மைல் பண்ண ஆரம்பிப்பாங்க, 2 நாள் கழித்து பேசிடுவாங்க, கவலைப்படாதீங்க. அந்த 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 மாதிரி சில ஒரு நல்ல சிக்னல்ஸ் கிடைக்கக்கூடிய நாள். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? அதேபோல் புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் திருமண அமைப்புகள் கைகூடி வருவதற்கான நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதேபோல் கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாளாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய நேம் உங்களுடைய உழைப்பால் அங்கு நிலை பெறக்கூடிய தினம் இன்றைய தினம். பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல்நிலை சார்ந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். உத்தியோகத்தில் மிக கடுமையாக உழைக்க வேண்டிய பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைவதனால் கூடுமான வரையிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது மிக மிக அவசியமானது. இல்லைன்னா அது கொஞ்சம் தொந்தரவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஹெல்த்தையும் கவனிச்சுக்கிடுங்க. ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாளாகவும் உத்தியோகத்தில் தலை சிறந்து விளங்குகின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய பெயர் புகழ் அதிகாரம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மேன்மையை நீடித்து வழங்குகின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகளும் சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, உங்கள் குழந்தைகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அல்லது சிறு குழந்தைகளாக இருக்கின்ற பட்சத்தில் குழந்தைகளின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக உங்கள் குழந்தைகளின் உறவோடு சற்று நிதானித்து இருப்பது மிக மிக அவசியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பெரிய முடிவுகள் இன்றைய தினம் எடுக்க வேண்டாம். உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்க வேண்டியது அவசியம், மிக மிக அவசியம். சரிங்களா? பூர நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு புத்திரபாகியம் சார்ந்த ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாள். தொழில் சார்ந்த ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள். யாராவது இந்த ஊரில் முக்கியமான பணிகள், ஒரு கோயில் கட்டுறது, இல்லை ஒரு ஒரு முக்கிய ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு சில நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றது, தொண்டு நிறுவனங்கள் நடத்துறது, இவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய தினமாகவும், அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. ஆலய தரிசனங்களுக்கு மிக மிக சிறப்பான நாளாய் இந்த நாள் அமைகின்றது. உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கிடணும் நண்பர்களே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில தான் கொஞ்சம் சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். அதே போல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தனித்து பொருளாதார முதலீடுகளை போட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி அளவுக்கு அதிகமான முதலீடுகள் எதுவும் உள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அதை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு, ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரையிலும் லிமிட்டாக விரலுக்கு ஏற்ற வீக்கம் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய முதலீடுகளை அமைத்துக் கொள்வது நல்லது. தாயாரோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும், பார்த்திருந்துக்கிடணும். ஹஸ்தம் ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக இதெல்லாம் வாங்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்திருப்பீங்க. அதை டக்குன்னு இன்றைக்கி வாங்கிடுவீங்க. ஆசைப்பட்ட பொருட்களை கொஞ்சம் கடன் வாங்கியாச்சும் இன்றைக்கி வாங்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு தினம். குறிப்பாக பெண்களுடைய கரம் இன்றைய தினம் ஓங்கிய வண்ணம் காணப்படும். குடும்பத்தில் பிடித்த இடங்களுக்கு போகிறது, பிடித்த விஷயங்களை செய்கிறது, இதெல்லாம் மிக மிக சிறப்பு. கல்வியிலும் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாள். துரு துரு துருன்னு ஆக்டிவாக இருப்பாங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு நல்ல மேன்மையான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அதேபோல் இவங்க சித்திரை நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாம் ராசியை சார்ந்தவர்கள், இவர்களுக்கு இன்றைய தினம் உடல் நலம் சார்ந்து சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு மறையும். அதனால் உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துவது மாதிரியான உணவு வகைகள் எதுவும் எடுத்துக்கிடாமல் இருக்கிறது நல்லது. அதேபோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி குயிக்காக முடிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த நேரத்துக்குள்ளே அதை முடிக்க முடியாது. அதனால் கொடுத்த வாக்கினை தவறி கொஞ்சம் தொழிலில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புண்டு. அதனால் இன்றைக்கி ஏதாவது வாக்கு கொடுக்குறீங்கன்னா கால வரையறையின்றி வாக்களிப்பது, இந்த 4 மணிக்கு முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லாதீங்க, ஈவினிங் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். அவங்க 4ங்கிறது 4 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவாங்க, ஆனால் முடிக்கிறதுக்கு 5:30 மணி ஆயிரும். ஒரு வேலையை சொல்கிறேன். அதனால் டைம் லிமிட்டின்றி கமிட்மெண்ட் கொடுக்கறது இன்றைக்கி மிக மிக மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். சுவாதியை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். நட்பு வட்டாரங்களினுடைய ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. குடும்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான கருத்து முரண்பாடுகள் எல்லாம் விலகி ஓரளவு நட்பு வட்டாரங்கள் நன்மையான அமைப்புகளில் உங்களுக்கு மாற்றம் பெறுகின்ற நல்ல நாளாக சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அமைகின்றது. எந்த பயணங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கிடுங்க. பயணங்களால் நன்மை இன்றைய தினம் உண்டு. விசாகம் துலாம் மற்றும் இவங்க விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓரளவு கையில் வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து உதவி கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, தொழிலில் என்னடா இது எப்படிடா பண்ணுறது யோசிச்சுட்டே இருப்பீங்க. மனைவி வந்து இப்படி பண்ணலாமே அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொருளாதாரம் தேவைப்பட்டுட்டே இருக்கும். நான் வேணா எங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கி தருவேன், டக்குன்னு வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மனைவி வழியிலிருந்து அல்லது நீங்கள் பெண்களாக இருக்கீங்கன்னா கணவர் வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். உங்களுடைய பேச்சுக்கும் நல்ல மரியாதை கிடைக்கும். சரிங்களா? அனுஷம் அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பீங்க, அதனால் கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சிடுறது மாதிரியான நாள் நண்பர்களே. அதனால் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் பேசாமல் இருக்கிறது மிக மிக மேன்மை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இன்னைக்கு குடும்பத்தில் அதனால் கசப்புக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அவர் சொல்லிட்டு போயிருக்கார், பெரிய ஆள், அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம அமைதியாக இருந்துக்கிறது மிக மிக நல்லதுங்க. வள்ளுவ பெருமானே சொல்லிட்டு போயிருக்கும்போது நம்ம அதை மீறக்கூடாது, சரிங்களா? பார்த்து இருந்துக்கிடுங்க. பேச்சுவார்த்தைகள், கொடுக்கல் வாங்கல்கள், இது ரெண்டுத்துலேயும் கவனமாக இருந்துக்கிடணும். கேட்டை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் நல்ல வருவாயை கொடுக்கின்ற நாள். உத்தியோகத்தில் மிக மிக மேன்மைகளை வழங்குகின்ற நாள். உங்களுடைய பேச்சுக்கு 4 பேர் மரியாதை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகள் சற்றே குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. தனுசு ராசிதனை சேர்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதே போல் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நிறைய முயற்சி செய்வீங்க. ஆனால் எப்படியும் பண்ண முடியாமல் கொஞ்சம் மனக்குறையோடு தான் எந்த ஒரு விஷயத்துலையும் அமர்ந்திருப்பீர்கள். கொஞ்சம் அளவுக்கு அதிகமான செலவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்துகின்ற நாள் இந்த நாள். நிதானம் தேவை. பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் காதல் வெற்றி பெறுகின்ற நாள். எதிலும் சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கின்ற நாள். ஆரோக்கியம் மேம்படுகின்ற தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. இது நாள் வரையிலும் பின்னடைவான விஷயங்கள் எதிலேனும் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்தெல்லாம் விலகி முன்னேற்ற பாதையில் உங்களை கொண்டு செல்வதற்கான சில நல்ல விஷயங்கள் கைக்கு கிடைக்கின்ற அற்புதமான நாள் இந்த நாள். உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகரிக்கும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். தொழில் சார்ந்து இன்றைக்கி பெரிய முதலீடுகள் போடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பெரிய வருவாயை ஈட்டுகிற அமைப்பு இல்லை, மாறாக செலவுகளை அதிகப்படுத்துகின்ற அமைப்பு இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த யாரும் பெரிய அளவு முதலீடுகள் போடுவதை தவிர்ப்பது நல்ல மேன்மை தரும். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் மிக மிக சிறப்பான மேன்மைகளை கொடுக்கும். தாயார் வழியிலிருந்து சில செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாக அமைகின்ற நல்ல நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வெளியூரில் இருக்கிறவங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் வேலை தொழில் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வெளிநாடு முயற்சி இனிதே வெற்றியடையும். சரிங்களா? அவிட்டம். மகர மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அன்னெசரியான செலவுகள், திடீர் எதிர்பாராத பொருள் அந்த செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் நம்ம எப்போவுமே இன்றைக்கி கொஞ்சம் கையில் காசை கூடுதலாக வச்சுக்கிறதுனால ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும்னு போவீங்க. ஆனால் ஒரு 100 ரூபா 200 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறதுனால, ஏன்னா அங்கே எதிர்பாராத திடீர் செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் பைக்கில் போவீங்க, திடீர்னு பைக் பஞ்சர் ஆயிரும், ஒரு 100 ரூபாய்க்கு பஞ்சர் போட்டு போவீங்க, அதை வந்து அங்கே ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளை கொஞ்சம் கூடுதல் பணத்தை கூட வச்சுக்கிட்டு போகிறது இன்றைய தினம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் முன்னின்று எதையும் பண்ணுறதை விட உங்கள் சகோதர உறவுகளை முன்னிறுத்தி எதையாவது பண்ணீங்கன்னா பொருளாதார ரீதியாக பின்னடைவுகள் இல்லாமல் உங்களை நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம்.
சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் முயற்சிகளில் வெற்றி இன்றைய தினம் உண்டு. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும், இளைய சகோதரர்கள் வழியிலிருந்து நல்ல ஒரு உதவிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பது இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முறையில் அது அமைந்து காட்டும். அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தைரியமாக எதிலும் செயல்பட்டு வெற்றிகளையும் அடைவீர்கள். ஆக தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உங்களுடைய பெயரை அப்படி தூக்கி நிறுத்துகின்ற நாள் இந்த நாள். புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஏற்றம் நண்பர்களே. தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். கடன் தொந்தரவுகளெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக எதையெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றிகளை அள்ளி கொடுக்கின்ற தொழில் வெற்றி, ஆரோக்கிய நிமித்தமான சில மேன்மையான நல்ல விஷயங்கள், பண வரவு, இது மூன்றுக்கும் மிக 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 சிறப்பான அற்புதமான நாள் இந்த நாள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் நல்ல கிரிப்பாக இருப்பீங்க. நீங்கள் தான் அங்கே முதன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்கள் டாமினன்ட், உங்களுடைய டாமினேஷன்ஸ் மிக சிறப்பாக அமைகின்ற நாள். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும், எல்லாம் ஓகே. ஆனால் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களை போட்டு ஒரு அழுத்து அழுத்துவீங்க பாருங்கள் நீங்கள். அதனால் பல பேருக்கு உங்கள் மேலே கசப்பாயிரும். உங்கள் முன்பு சிரிக்கின்றவர்கள் உங்களுக்கு பின்பாக உங்களை புரணி பேசுவதோ குறை கூறுவதோ அந்த மாதிரியான சில அளவுக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதனால் கொஞ்சம் அனைவரிடமும் அன்பு காட்டுவது மிக மிக மேன்மை. அதே போல் தொழில் செய்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் ஓவராக கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க. கமிட்மெண்ட்டை ஓவராக கொடுத்துட்டு எல்லா வேலையும் தலையில் தூக்கி விட்டு அப்பா சாமி இன்றைக்கி செஞ்ச வேலைக்கு 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் போல் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுவீங்க. அதனால் கூடுமான வரையிலும் லிமிட்டாக பார்த்துக்கிடுங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாமல், சரிங்களா? அதை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓவர் கான்ஃபிடென்ட்டோட ஓவர் கமிட்மெண்ட் கொடுத்துடாமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய அதிகாரம் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாள். சிறந்த நிர்வாகத்திறனை வெளிப்படுத்தி தொழில் பொருளாதாரம் ரெண்டுத்திலையுமே நன்னிலை பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச் சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் மிக மிக மேன்மையான நாள். தொழில், பொருளாதாரம், குடும்பம் அனைத்திலும் சொன்ன சொல் காப்பீர்கள். அதனால் தொழிலில் உங்கள் மீது ஒரு நல்ல நம்பிக்கை பிறருக்கு ஏற்படுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.